நேற்று வந்த இன்றைக்கு சேலம் நோக்கி செல்கிறேன் நாளைக்கு மாண்பு பிரதமர் அவர்கள் சேலத்துல பொதுக்கூட்டத்திற்கு வருகிறாங்க அதுக்கு கூட்டணி கட்சி என்ற முறையில நான் செல்கிறேன் தமிழ்நாட்டிலே அதிமுக பெரிய கட்சியா இருந்தது கிட்ட போய் தேர்தல் கூட்டணிக்காக பேசிட்டு இருக்காங்க ஒரு சில தனி நபர்களின் சுயநலம் பதவி வெறி பண திமிர்னால துரோக புத்தியினால புரட்சித் தலைவர் உருவாக்கிய அந்த மாபெரும் இயக்கம் அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இரட்டை இலை என்கிற மாபெரும் மக்கள் சின்னம் இருந்தும் அதை அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே ஆட்சி அதிகாரம் இருந்தது போலதும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை ஒரே ஒரு தொகுதியில் திரு ஓ பி எஸ் அவர்களின் மகன் வெற்றி பெற்றார் அவ்வளவு பணபலம் ஆட்சி அதிகாரம் சொல்லுவாங்களே மணி பவர் அண்ட் மஷில் பவர் இருந்தும் சொல்லி சந்தித்தார்கள் அதுபோல சட்டமன்ற பொது தேர்தலில் அம்மா அவர்கள் கொடுத்த ஆட்சியை இழந்து விட்டார்கள் ஆட்சி அதிகாரம் கூட்டணி பலம் பணபலம் அதிகார பலம் அனைத்தும் இருந்தும் அவங்க ஆட்சியை இறந்து விட்டார்கள் நீங்கள் கூட சொல்லலாம் நீங்களாம் ஜெயிக்க முடியல அவங்க அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கிட்டாங்களேன்னு அப்படி அவங்க செய்த செலவினங்களுக்கு அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் செய்த ஊழல்களால் முறைகேடுகளால் சுயநல நிர்வாகத்தால் அவர்களை வந்து பழனிசாமி கம்பெனியை ஆட்சி பொறுப்பை விட்டு அகற்றிட்டாங்க இன்றைக்கு பழனிச்சாமியோட சுயலமும் அந்த துக சிந்தனைக்கும் உங்களுக்கு தெரியும் வினை விதைத்தவன் வினை அறுக்கணுண்டு அதே கால பழனிசாமி உறுதியாக அவர் செய்த தவறுகளுக்கு மக்கள் தண்டனை கொடுப்பார்கள் அதன் பிறகு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைவார்கள் எங்களோடு அப்போ மீண்டும் அம்மாவின் இயக்கம் புத்துயிர் பெயரும் புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் பழனிச்சாமி என்கிற ஒரு அசுரரின் வளர்ச்சி அரசரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் தான் ஒரு அசுரரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் மீண்டும் அம்மா அம்மாவின் இயக்கம் புரட்சி தலைவரின் இயக்கம் மீண்டும் வளர்ச்சி அடையும் உண்மையான தொண்டர்கள் கையிலே அதை நானும் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் இருவரும் இணைஞ்சிருக்கோம் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே பல பதவிகள்ல இருந்தவன் எல்லோருக்கும் பதவி பெறுவதற்கு உதவி செய்தவன் இன்றைக்கு பழனிசாமி கூட இருக்கிறவங்கள தொண்ணூறு சதவீதம் அவர்களுக்கு உதவி செய்தவன் நான் அம்மா அவர்களிடம் சொல்லி உதவி செய்தவன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அதுபோல பன்னீர்செல்வம் அவர்களும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பல்வேறு பதவிகளில் இருந்தார் முதலமைச்சராக மூணு முறை இருந்தவரே நிதியமைச்சராகவே எனக்கு தெரிஞ்சு பத்து வருடங்கள் இருந்தவர் இன்றைக்கு அவரும் பதவிக்காக அலையவில்லை நான் என்றைக்குமே பதவிக்காக அலைந்தவன் இல்லை பதவியெல்லாம் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கிறவன் நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்திருக்கோன்னா ஏதோ அரசியல் ரீதியாக நாங்கள் வெற்றி பெறணுங்கிற எண்ணமே அம்மாவின் தொண்டர்கள் கையில் அந்த இயக்கத்தை கொடுக்கணுங்கிறதுக்கு அதுக்கு உறுதியாக எங்களின் நம்பிக்கை நாங்கள் நேர்வழியில் நேர்மையான சிந்தனையில் இருக்கோம் பாசிட்டிவா இருக்கும் அதனால் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் துரோகம் வீழ்த்தப்படும் எனக்கு ஆசை என்னன்னா வருங்காலம் தமிழ்நாட்டு அரசியல்ல துரோகம் என்ற வார்த்தையே கண்டு எல்லா வகையிலும் பயப்படுகின்ற அளவிற்கு ராஜேந்திரன் ராஜதந்திரம் என்கிற பெயர்ல துரோகம் செய்வர்கள் எல்லாம் வீழ்த்த வீழ்ந்த வீழ்த்தப்படுவார்கள் என்பது உதாரணமாக பழனிச்சாமின் வீழ்ச்சி இருக்க வேண்டும் மூன்றாம் நேரம் அதாவது சனியனுக்கு பயந்து இன்றைக்கு காலன் கையில் ஆட்சியை கொடுத்ததா இருக்கு சொல்லுவாங்கல்ல சனியை நம்ம எல்லாம் சாதாரண கிராமத்தில் சனியை பிடிச்ச சனியன் டந்து ஆட்சியை புடுங்கி இன்னைக்கு காலன்னா தெரியும் எமன் கையில் கொடுத்த மாதிரி இன்றைக்கு மக்கள் வருத்தப்படுகிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னதெல்லாம் ஏதோ ஒன்று செஞ்ச செஞ்சுட்டு தொண்ணூறு சதவீதம் மேல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இன்றைக்கு விவசாயிகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் தொழிலாளர்கள் நெசவாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆண்கள் பெண்கள் இளைஞர்கள் முதியவர்கள் என்ற அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சொல்லடா துயரத்திலே இன்னும் சொல்ல போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் போதை மருந்து விற்பனை புழக்கம் தமிழ்நாட்டில் மூளை முடுக்கெல்லாம் பரவி குழந்தைகளை மாணவர்களை பள்ளிக்கு அனுப்புவதற்கு கூட வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி பெற்றோர்கள் சொல்லு இருக்கு அதில் காரணம் அன்னைக்கு பிரதமர் அவர்கள் வருத்தத்தோட சொன்னாங்க மீட்டிங்கில் சென்னை மீட்டிங்கில் என்னை உறுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் ஆளுங்கட்சி துறையோட இங்க போதை மருந்து கலாச்சார ஒரு பிரதம மந்திரி அரசியலுக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை அவர் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று தான் மீண்டும் பிரதமமாக வேண்டிய அவசியம் இல்லை நான் ஏதோ கூட்டணிக்கு வந்துட்டதுக்காக சொல்லலை உண்மையாக தான் பிற மாநிலங்களில் அந்த கட்சி ஆட்சியருக்கு நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்காங்க அவங்களுடைய குறிக்கோளர் நான் முந்நூற்றி எழுபது தொகுதிகளுக்கு மேலே பாஜக வெற்றி பெறணும் அதை நிச்சயம் அவங்க அடைஞ்சிருவாங்க ஏன்னா அளவுக்கு பத்து ஆண்டுகள் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறதுனால தான் தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்த கொடுத்து தான் மூன்றாவது முறை வருவார்கள் என்ற செய்தி எல்லோருக்கும் தெரியும் அது ஊரணிந்த உண்மை தமிழ்நாட்டிலும் பிரதமருக்கு ஏன்னா கடந்த பத்து ஆண்டுகளில் மின்பு இருந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இன்னும் சொல்ல போனால் ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்கள் விவசாயிகளை பாதிக்கிற திட்டங்கள் மக்கள் விரும்பாத திட்டங்கள் எல்லாம் இப்ப அவங்க எதையுமே மக்களுக்கு திணிப்பதில்லை தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொடுத்துருக்காங்க அது இந்த ஆட்சியாளர் மக்கள் மத்திய அரசு எல்லாம் இவங்க செஞ்சதாக சொல்கிறாங்க இன்னும் வருங்காலத்தில் நிறையா திட்டங்களை அவங்க செய்து தரணும் இந்த பத்தாண்டுகளிலே ப தமிழ்நாட்டுக்கு கொடுத்த திட்டங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவம் செய்கிற போல தமிழ்நாட்டில் மோடி அவர்களுக்கு ஒரு சிறந்த வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான கூட்டணியை பாஜக அமைத்திருக்கிறது அந்த ஒரு நல்ல இடத்துல தான் நாங்களும் அதில் சேர்ந்துருக்கோம் நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் நான் ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் சொல்கிறது நிபந்தனையற்ற ஆதரவு சொல்கிறது ஒரு அரசியல் இயக்கம் வந்து சீட்டு வேணும்னு கேட்பாங்க நான் சீட்டு கூட அவங்கள்ட்ட மற்ற கூட்டணி கட்சிகளையெல்லாம் கொடுத்துட்டு உங்களிடம் நீங்கள் எனக்கு கொடுத்தால் போதும் என்று தான் சொல்லியிருக்கேன் அவர்கள் நான் தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்லி அங்கே உள்ள முக்கிய தலைவர்கள்லாம் என்னிடம் அவர்கள் நீங்கள் சுயரா வெற்றி பெறுவீர்கள் நீங்கள் பாராளுமன்ற சொன்னப்போ கூட நான் வந்து நீங்கள் மற்ற கட்சிகள்லாம் முடிச்சுட்டு கொடுங்கன்னு சொன்னதுக்கு காரணம் வேறு ஒன்று என்னெல்லாம் கிடையாது தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சிறந்த கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்தி இந்த துரோக சக்திகளையும் வீழ்த்தி தீய சக்திகளையும் துரோக சக்தியை வீழ்த்தி ஒரு இந்த ஜனநாயக கூட்டணி ஒரு கௌரவமான எண்ணிக்கையில் பாரத பிரதமருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவி சப்போர்ட் செஞ்சு அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அதுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல் செயலாற்றுன்னு ஒன்னு ஏறாக சொல்றேன் அது இப்போ வந்து அது அது நிறைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் எல்லாம் கூட்டு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் தமிழ்நாட்டில் பெரிய ஆளுமையா இருந்த செயலாளர் தொடர்ந்து பயணிச்சிருக்கிறீங்க அதாவது வாக்கு பாஜக வாங்குமா என்ற கேள்விகளையும் நீங்க எழுப்பியிருக்கிறீங்க இப்போ நீங்க பாஜகவில் இணைஞ்சிருக்கிறீங்க இது எப்படி சார் சாத்தியம் இல்ல அவங்க வந்து ஆர்கே ரயில் நோட்டாவை விட கம்மியாக இருந்தாங்க அப்போ சொன்ன நோட்டாவை விட கம்மியாக நீ எதார்த்தத்தை சொன்னேன் அதுக்கப்புறம் இப்போ பாராளுமன்ற சட்டமன்ற பொது தேர்தலில் நான் எங்களால் கூட வெற்றி பெற முடியல ஆனால் அவங்க நாலு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க இப்போ அந்த கூற்று வந்து இல்லை தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் இந்த திமுகவின் கோயபல் பிரச்சாரத்தெல்லாம் முறியடித்து சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் பாஜகங்கிற பொய்ப் பிரச்சாரத்தை இன்றைக்கு மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை இந்த முறை தேர்தலில் பாருங்க சிறுபான்மை மக்கள் குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்களின் ஆதரவோடு தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி சிறப்பான வெற்றி பெற்று பிரதமருக்கு கௌரவம் சேர்க்குங்கிறது தான் எங்களுடைய நம்பிக்கை தொண்டர்கள் இலைக்கு வாக்களிச்சாங்க அடுத்து குக்கர் சின்னத்துக்கு வாக்களிச்சாங்க இப்ப தாமரைக்கு நீங்க போயிருக்கிறதால உங்க தொண்டர்கள் அந்த பிஜேபி நீங்க போன ஏத்துக்கிட்டாங்க தாமரை நான் போயிருக்க ஆதரவு கொடுத்துருக்கீங்க ஏத்துக்கிறாங்களா எங்க தொண்டர்கள் விருப்பம் தானே நாங்கள் கூட்டணி அமைக்கிறது என்ன நாங்கள் அந்த கூட்டணியில பாஜக கூட்டணி செல்ல வேண்டியங்கிறது எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்களுடைய விருப்பம் ஏன்னா பழனிசாமியையும் திமுகவும் வீழ்த்துவதற்கு இது ஒரு சரியான அரசியல் யுத்தியாக எங்கள் தொண்டர்கள் விரும்புகிறார்கள் அதெல்லாம் தான் நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன் நான் பாஜகவிற்கு தாமரைக்கு ஆதரவாக இருப்பது நீங்கள் பாருங்க திரு அண்ணாமலை அவர்களை பார்க்கும் பொழுது நமது தொண்டர்கள் வந்து எவ்வளவு ஆரவாரமாக அன்பாக அவரிடம் அவர் நாங்கள் ரெண்டு மூணு ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போனா அவரை அவரை ஆரவாரமாக அவர்கள் வரவேற்று சென்னையில் தெரியும் அவங்க ஐயா ஜி கே வாசன் நடத்திய இஃப்தார் நோன்பில் நான் முன்னாடியே வந்துவிட்டேன் அவர் கொஞ்சம் ஏதோ வேலை பெருனாலும் லேட்டாக வந்தப்போ நம்ம நிர்வாகிகள்லாம் தொண்டர்களாக அவரை வரவேற்று அவரே சொன்னார் உங்கள் ஆளுங்கள்லாம் ஆரவாரமாக இருக்காங்கண்ணே அப்படின்னு சொன்னார் நான் சொன்னேன் உண்மைங்க அவங்க வந்து எங்கள் அம்மாவின் தொண்டர்கள் எப்பொழுதோ ஒன்றை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்டதுக்கு ஆர்வம் நூறு சதவீதம் இருப்பார்கள் ஒன்றை எதிர்த்தாலும் அதில் எந்த காம்பரமைஸும் இல்லாமல் நூறு சதவீதம் இருப்பார்கள் அதான் அம்மா எல்லாம் அம்மாவர்கள் கற்றுத்தந்த பாடம்னு சொன்னேன் அதை நான் மேடையிலேயும் சொல்லியிருக்கேன் கடந்த காலங்களில் பிஜேபி நீங்கள் எவ்வளோ எதிர்த்தீங்க இப்போ மனப்பூர்வமாக பிஜேபி போயிருக்கீங்களா ஆமாங்க நான் வந்து என் அதாவது நீங்கள் சொல்றது மாதிரி பிஜேபி என்ன திருச்சியில் கூட நண்பர் அருமையான கேள்வி கேட்டார் நீங்கள் வந்து பிஜேபி உங்களுடைய வளர்ச்சியை தடுத்து இருக்கிறது நாங்கள்லாம் பேசியிருக்கோம் உங்களுக்கு எவ்வளோதோ உங்கள் கட்சிக்கும் உங்களுக்கும் பிஜேபி தான் செய்ததாக அவர்கள் சொன்னார்கள் நான் வந்து எப்பயுமே அப்படி சொல்கிறாங்க எனக்கு ஊர்ஜிதமாக தெரியலேன்னு தான் நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன் ஒருவேளை எங்களை அவர்கள் தப்பாக புரிஞ்சிருந்திருக்கலாம் இப்ப நாங்க சரியானவர்கள் புரிஞ்சதை என்னோட அவங்க நட்பு கரண்டிட்டுறாங்க நாங்களும் அவர்களோட நட்பு கரத்து நீ கூட்டணியில இணைஞ்சிருக்கு இது எந்தவித நிபந்தனையும் எனக்கு விதிக்கவில்லை எந்தவித நிர்பந்தமும் அவர்கள் எனக்கு விதிக்கவில்லை என்னை நிர்பந்திக்க முடியாது என்பது தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரியும் என்னை வந்து பெட்டியும் கொடுத்து என்ன சில கட்சிகளை வாங்குற மாதிரி வாங்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும் மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் போது தமிழ்நாட்டுக்கு வந்து பல்வேறு திட்டங்களுக்கு எட்நூறு கோடி தான் இருக்குச்சு ஆனா மத்தியில் வந்து இப்ப பாஜக ஆட்சியிடும் போது தமிழ்நாட்டு பல்வேறு திட்டங்களுக்கு ஆறாயிரத்தி முன்னூறு கோடியும் ஆனா இதெல்லாம் இவ்வளோ ஒதுக்கியும் தமிழக அரசு நிதி கொடுங்க நிதி கொடுங்க பயன்படுத்த மாட்டேன் சொல்லியிருக்காரு இது எப்படி பாக்கு ஆட்சி செய்து வெற்றிகரமாக உலக தலைவர்களால் போற்ற உலக நாடுகளால் போற்றப்படுகின்ற அளவிற்கு ஒரு உயர்ந்த அவர் உயர்ந்திருக்கிறார் அவர் போய் மேடையில் அவர் ஒரு ஒரு பிரைம் தலைவரா சொல்றாரு அவர் சொல்றது உண்மைதானே இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் முன்ன ஒரு உதய உதாரணம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு நாங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிப்பேன்னு சொன்னார் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அதை தான் சொன்னார் அது மாதிரி அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகளை சொன்னார் அதை நிறைவேற்றுவேன் சொன்னார் ஏன் கொரோனா நேரத்தில் பணியாற்றிய உயிரை கொடுத்து பணியாற்றிய மருத்துவர்களையும் செவிலியர்களையும் நான் பணி நிரந்தர செய்வேன் சொன்னார் எதிர்க்கட்சி தலைவர் அதையெல்லாம் எப்படி ஏமாத்துறாரோ அது மாதிரி மத்திய அரசு கொடுக்குற நிதியையும் அதை வெளில சொல்லாமல் இன்னும் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க அதுதான் உண்மை அவருடைய பொய்முகம் வருங்காலத்தில் வெளிப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஏமாற்றிய ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னும் ஊழல் முறைகேடுகளும் குற்றச்சாட்டுகளும் பழனிசாமியை மிஞ்சி விடுவாருங்கிற அளவுக்கு தான் இருக்குது மூணு ஆண்டுகளில் இன்றைக்கி போதை மருந்து புழக்கத்திற்கு திமுகவின் முன்னாள் நிர்வாகிகளும் திமுகவுடைய ஆளுங்கட்சி ஆதரவுடைய போதை மருந்து புழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத பிரதம அமைச்சரே வேலையில் சொன்னார் அதான் என்ன உறுத்துதுன்னு சொல்கிறார் அந்த அளவு நடக்குது இருக்கு உண்மை இது எல்லாருக்கும் தெரியும் அதுக்கு முடிவு கட்டணும்னா மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாவதற்கு திமுகவும் ஆட்சியை விட்டு போனால்தான் தான் முடியும் மற்ற இல்லைன்னு சொல்றீங்களா அதாவதுங்க இங்கே நூறு சதவீதம் இருக்கு தொண்ணூறு சதவீதம் இருக்குது மற்ற இருக்கலாம் எல்லாமே இருக்கலாம் ஏன்னா போதை மருந்து வந்து எங்கே வேணாலும் வந்து எல்லா மனிதரும் ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கலாம் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் இருக்கலாம் இங்கே வந்து எவ்வளோ இந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே அதில் முக்கியமான ஒரு போதை மருந்து கடத்தல் மன்னனாக இருந்திருக்காரு அவர் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் ஒருத்த போதைப் பொருட்களை கடத்திருக்காரு வெளிநாடுகளுக்கு அவர் அனுப்பியிருக்காருங்கிறது வெட்ட வெளிச்சமாக இருக்கு இன்னைக்கு இப்போ எல்லா இடங்களையும் போதை பொருள் நடமாட்டம் இருக்கு விற்பனை இருக்கு அதனால தமிழ்நாடு எல்லா மாநிலங்களை விட அதில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் நீங்கள் சொல்கிறபடி மற்ற மாதிரில இல்லைன்னு சொல்லலை அங்கொன்றும் இங்கே இவங்க வந்து உச்சத்தில் இருக்கு தமிழ்நாட்டில் அது வந்து அது மத்திய அரசோடைய திட்டம் அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதே வராது அது மத்திய அரசாங்கம் இப்போ நீங்கள் குடியுரிமை வேணும்னா இவங்கள்ட்ட போய் கேட்போம் அது கிடையாது இது வந்து யாருடைய குடியுரிமையும் பறிக்கிற சட்டம் கிடையாது வெளிநாடுகள்லேருந்து இங்கே வந்து குறிப்பாக ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இன்னொரு கண்ட்ரி இருக்கு பங்களாதேஷ்லேருந்து அதெல்லாம் இஸ்லாம் கண்ட்ரின்னு அறிவிக்கப்பட்ட முஸ்லீம் கண்ட்ரி நம்மளது வந்து எந்த மத கண்ட்ரியும் கிடையாது நம்மளது நியூட்ரல் கண்ட்ரி அங்கே வந்து இஸ்லாமிய அரசாங்கமாக இருக்கிற நாட்டில் மதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் கிறிஸ்துவர்கள் சீக்கியர்கள் ஜெயினர்கள் புத்திஸ்டுகள் மற்ற பார்சிகள் இவங்க மாதிரி அங்கே மதத்தால் அவங்க பாதிக்கப்படுவாங்க அந்த மதத்தால் சலுகைகள் பாதிக்கப்பட்டு இந்தியாவின் பாதுகாப்பும் முக்கியம் கரெக்டா அதையும் மனதில் வைத்து தான் நான் அந்த சட்டம் இருக்க வரை யாருக்கும் வெளியிலேருந்து வந்திருக்கவங்களுக்கும் மறுக்கிற ஐடியாவும் இல்லை இந்த ஸ்பெஷல் ஸ்கீம்லாம் யார் வருவாங்கன்னு சொல்கிறேன் இப்போ நம்மளே ரேஷன் கார்டில் ஆயிரம் ரூபாய் யாருக்கு கொடுக்குறோன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சிருக்க மாதிரி தான் அது அதனால வந்து இதில் இங்கே இருக்கிற இந்த எனக்கும் சரி இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்துவர்களுக்கு யாருக்குமே குடியுரிமை பறிப்பதற்கான சட்டம் அல்லது சிஐ அது குடியுரிமை கொடுப்பது பற்றிய சட்டம் இத வந்து திமுக கம்பெனி கோயபில்ஸ் வரியாத இந்த சிறுபான்மை மக்களை குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்களை குழப்புவதற்காக காலங்களில் சிஏ சட்டத்தை எதிர்த்து நீங்க நான் வந்து நீங்க என்னுடைய அறிக்கை சிஏ அறிமுகப்படுத்தின பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே நான் சொல்லியிருக்கேன் உள்ளத்தோடு இது மத்திய அரசாங்கம் அணுக வேண்டும் இந்த சட்டம் நீங்க பாருங்க அதை அடுத்து இதுல வந்து இஸ்லாமியர்களையும் தொப்புள் கொடி சொந்தங்களான இலங்கை தமிழர்களையும் அவர்கள் தாயில்வத்தோடு அணுகி அவர்களுக்கும் கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் நான் இருக்கவில்லை நல்லா பாருங்க நான் என்னுடைய என்னுடைய இது எனக்கு நான் என்ன சொல்றேன்னா அது எனக்கு மனசுல இருக்குமா சிஐஏ தப்பில்லைன்னு சொல்றேன் கொண்டு வருவதால தப்பு இல்லை ஏன்னா இங்க வந்து தங்கி இருக்கிற வெளிநாட்டிலேருந்து வந்து ஓவர் ஸ்டே இருக்கிறவங்களை அவரை முறைப்படுத்துவதற்கு குடியுரிமை கொடுக்கறதுக்கான சட்டம் தானே இதுல வந்து ஆதரிக்கிறது தவறு இல்லை தானே குடியுரிமை கொடுக்கிற நீங்க சொல்றீங்க இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்களே அது இஸ்லாமியா யாரா இருந்தாலும் வந்துடும் அதுதான் உண்மை இது உங்களுக்கு தெரியும் திமுகவுக்கும் தெரியும் அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தெரியும் மக்களை இஸ்லாமிய மக்களை பயமுத்தி அவங்க ஓட்டுகளை வாங்கணுங்கிறதுக்காக அவங்க வழக்கம் போல் மக்களை ஏமாற்றுகிட்ட தமிழகத்தில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக வளர்ச்சி எப்படி திரு அண்ணாமலை அவர்கள் என்னோட கலந்த மூன்று நான்கு மாதங்களாக பழகி கொண்டிருக்கிறார் அவர் வந்து என் மண் நாடு எண் மக்கள்ங்கிற பயணம் தமிழ்நாடு முள்ளா போறதை பார்க்கிறோம் கடினமாக உழைக்கிறார் உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு திரு மோடி அவர்களின் பிரதமர் மோடி சாதனைகளாலும் அண்ணாமலை போன்ற நிர்வாகிகளின் உழைப்பாலும் அந்த கட்சி உயர்ந்திருக்கு இந்த அது வெளிப்படும் பாருங்க நான் இன்னும் முடிவு செய்யலை இன்று இரவு தான் நான் போய் மறுபடியும் அவங்களை சந்திக்கிறதா சேலத்தில் ஒருவேளை அதில் நான் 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 வந்து ரொம்ப பிளாங்காக இருக்கேன் எனக்கு எங்கள் கூட்டணியை ஜெயிக்கணும் அதுக்கு நம்ம தமிழ்நாடு முன்னாடி போய் எங்கள் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் முப்பத்தொம்போது தொகையிலையும் பாண்டிச்சேரியிலையும் அவங்களெல்லாம் உத்வேகப்படுத்தி அவர்களை சிறப்பாக பணியாற்றுவதற்கு அவர்களை போய் சந்திக்க வேண்டும் இருக்கேன் நான் நிற்பதை பற்றி இன்னும் உண்மையிலேயே முடிவெடுக்கிறது எடுத்த ஒன்றை பிற ஊடகம் மூலம் தானே நான் சொல்ல போகிறேன் இதில் ஒன்றும் ஹிடன் அஜெண்டா ஒன்றும் இல்லை உங்களுடைய பிரச்சார பயணம் என்ற தோன்றக்கூடியது விரைவில் முடிவு செய்து சொல்றேன்